வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் தொடை வகைகள் 8 இருக்குது இல்லைங்களா, அது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். எக்ஸாமில் இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டாங்கன்னா வந்து கொஸ்டினை பார்த்தாலே ஆன்சர் சொல்லிடலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கொஸ்டின் வந்து ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. முதல்ல தொடை வந்து 8 வகைப்படும்.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, தொடையை வெட்டினா எட்டாக வெட்டலாம். அதாவது இருக்கிறதுலே தொடை தான் நம்மளுக்கு பெரிய எலும்பு, அதை வெட்டினா எட்டாக வெட்டலாம், அந்த ரைமிங்லேயே வரும். அதை வச்சு தொடை எட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
அவை என்னென்னா மோனைத்தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை, முரண் தொடை, அளபெடை தொடை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. முதல்ல இதுக்கான விளக்கம் என்னென்னா, மோனைத்தொடைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனைத்தொடை, சரிங்களா? இதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மோனை முதல் இந்த ரைமிங்கில் வரும், மோ மு இது வருங்களா. அடுத்து வந்து எதுகை தொடைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது, சரிங்களா? அது வந்து எதுகை தொடை. நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் எதுகை மோனை தான் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். எது வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது வரும், எது இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது வரும்ன்றது கன்ஃபியூஸாக இருக்கும். இதில் வந்து மோனைனா முதல் எழுத்து மோ மு இந்த ரைமிங்கில் வருது இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். எதுகைனா இரண்டாவது, இது முதல் தெரிஞ்சாவே நம்மளுக்கு இரண்டாவது கிளியராக ஆன்சர் வந்துடும், சரிங்களா? அடுத்து மூணாவது ஏய்பு தொடை. ஏய்பு தொடைனா ரைமிங் வேர்டு. ரைமிங் வேர்டு வரும் இல்லைங்களா லாஸ்ட்டில். பாட்டுலாம் வந்து மேக்ஸிமம் இந்த ரைமிங் லெட்டரில் தான் வரும், சரிங்களா? இப்போ இருக்கிற பாட்டுலாம் வந்து இந்த ரைமிங்கில் தான் வரும்.
அதை வச்சியே இது ஞாபகம் வச்சுக்கலாம். பாட்டு வந்து இசையிலேருந்து தானே வருது, அதை வச்சு இசை இயைபு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து முரண் தொடைனா முரண்பட்டு வரும், அதாவது இரவுனா பகல்னு வரும், அந்த மாதிரி நன்மைனா தீமை அந்த மாதிரி வரும். அது வந்து எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அடுத்து அளபெடை தொடை. அளபெடை தொடைனா அந்த இடத்துல ஒரு வார்த்தை இருக்குன்னா அந்த வார்த்தையில் அளபெடுத்து வர்றது தான் வந்து அளபெடை தொடைன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுவும் எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இரட்டை தொடைனா ஒரே வார்த்தை அந்த வரியில் நிறைய முறை வரும், சரிங்களா? அது வந்து இரட்டை தொடைன்னு சொல்லுவாங்க. அந்தாதி தொடைனா இந்த பேர்லேயே வந்து அதுக்கான விளக்கம் இருக்குது, சரிங்களா? இப்போது 2 வரி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு செய்யுளில் 2 வரி இருக்குன்னா முதல் வரி இருக்கு இல்லைங்களா, அதில் கடைசி வார்த்தையும் அடுத்த வரியில் இருக்கிற முதல் வார்த்தையும் ஒரே வார்த்தையாக வரும், சரிங்களா? அதுதான் வந்து அந்தாதி தொடை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அந்தாதி அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை பிரிச்சிங்கன்னா அந்தம் ஆதி அப்படின்னு வரும். ஆதினா ஆரம்பம், சரிங்களா? ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஆதினா ஆரம்பம், அந்தம்னா கடைசி, சரிங்களா? கடைசி ஆரம்பம் இப்படின்னு இருக்கு இல்லைங்களா இதோட பொருள். அதாவது கடைசியில் வர வார்த்தை அடுத்த வரியோட ஆரம்பத்தில் வரும் அப்படின்றது தான் வந்து அந்தாதின்றதுக்கான பொருள், சரிங்களா? இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து செந்தொடை. செந்தொடைனா முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா 7 தொடைகள், அதில் இல்லாதது இதுதான், சரிங்களா? 7 தொடையோட டெஃபினேஷன் எதுவும் வராமல் தனியாக ஒரு தொடை வந்துச்சுன்னா அதுதான் வந்து செந்தொடைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போது எக்ஸாம்பிளோட இந்த டாப்பிக்கை விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல மோனைத்தொடை. மோனைத்தொடைனா என்னென்னா செய்யுளின் அடிதோறும் முதற் சீரில் எழுத்து ஒத்து வருவது அடிமோனை என்று அழைக்கப்படும், சரிங்களா? மோனைத்தொடை, சரிங்களா? இது பாருங்க, மோனை என்னன்னு சொன்னோம் நம்ம ஆல்ரெடி, முதல் எழுத்துன்னு சொன்னோம், சீரில் முதல் எழுத்து. இதில் பாருங்க, தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. இதுக்கு பாருங்க, முதல் எழுத்து தீ, தி இது ஒன்றி வருதுங்களா? அப்போது இது வந்து மோனைத்தொடை. சரிங்களா? இதோட வகைகள்னு ஒன்று இருக்குது. 7 7 வரும். மோனைத்தொடை 7 வகை வரும். அதே மாதிரி எதுகை தொடை 7 வகை, இயைபு தொடை 7 வகை, இந்த மாதிரி இருக்குது. அதை வந்து நான் வந்து அடுத்த வீடியோவில் எடுத்து போடுறேன். முதல்ல இது மட்டும் பார்ப்போம். அடுத்து எதுகை தொடை. இதோடைய டெஃபினேஷன் என்னென்னா, அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை தொடை. இதில் பாருங்கள், எண்ணிய எண்ணியாங்கு எய்து எண்ணினார் தன்னியராங்க பெரின் அப்படின்னு வருதுங்களா? இதில் வந்து இரண்டாவது எழுத்து இன்னு இன்னில் வருது இல்லைங்களா? அது வந்து எதுகை தொடையாக இருக்கும். சரிங்களா? இதுலேயே வந்து டெஃபினேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போது இதில் பாடம் மாடம்னு இருக்கு இல்லைங்களா? இதில் டா டா வந்து ஒன்றி வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கணும். சரிங்களா? இப்போ பா மா இதோட மாத்திரை அளவு வந்து ஒரே மாதிரியாக இருக்குது. அதாவது மானா நெடில், இந்த பானா நெடில் அப்படி இருக்கணும். சரிங்களா? இதையும் டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துங்க. சப்போஸ் இங்கே பாடம் மடம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது. ஆனால் அதுக்கு முன்னாடி எழுத்து பாருங்கள், இதில் வந்து நெடில் எழுத்து வருது, இதில் குறில் எழுத்து வருது. அப்போது இது வந்து எதுகை கிடையாது. சரிங்களா? இந்த டெஃபினேஷன் வந்து புக்கில் கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டு அப்புறமாட்டுக்கு வந்து நோட்ஸில் எழுதி வச்சுங்க. இது வந்து மேக்ஸிமம் யாருக்கும் தெரியாது. சரிங்களா? தெரியாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இதை பார்த்து தெரிஞ்சு வச்சுங்க. சரிங்களா? அடுத்து இயைபு தொடை. இயைபுனா அடிதோறும் இறுதி சீரின் இறுதி ஒன்றி வருவது இயைபு. சரிங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேர் இன்பம். அதாவது இன்பம் இன்பம் அந்த மாதிரி ரைமிங்லேயே ஒரு லாஸ்ட் லெட்டர் இருக்கு இல்லைங்களா? அதாவது அந்த உச்சரிக்கிறோம் இல்லையா, உச்சரிக்கும் போது அது ரைமிங் மாதிரியே இருக்கும். சரிங்களா? அதான் வந்து இயைபு தொடை. அடுத்து முரண் தொடை. முரண் தொடைனா என்ன? அடிதோறும் முதற் சீரில் முரண் அமைந்து வருவது. அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா ஆல்ரெடி, முரண்னா முரண்பட்டு வர்றது, முரண்பட்டு வர்றதுனா ஆப்போசிட், எதிர்ச்சொல் வர்றது. சரிங்களா? இன்பம்னா துன்பம், இரவுனா பகல், அந்த மாதிரி. சரிங்களா? எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இன்பம் விழையான் இடும்பை இயல்பு என்பா துன்பம் ஆறுதல் இளன். இதில் பாருங்க, முதல் வார்த்தை பாருங்க, இன்பம் துன்பம் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அந்த மாதிரி வந்தால் முரண் தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இன்பத்துக்கு ஆப்போசிட் துன்பம், அதை வச்சு வந்தால் இது வந்து முரண் தொடை. அடுத்து அளபெடை தொடை. அளபெடை தொடைக்கான எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பாருங்க. அடிதோறும் முதற் சீற்றில் எழுத்துக்கள் மாத்திரையில் மிகுந்து அளபெடுப்பது. அதாவது நான் சிம்பிளாக சொன்னோன்னா ஒரு வார்த்தையில் எழுத்து வந்து அளபெடுத்து வர்றது தான் வந்து அளபெடை தொடை அப்படின்னு சொன்னோம். சரிங்களா? இதுக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றார்கள் எடுப்பதும் எல்லாம் மழை. இதில் பாருங்கள், கொடுப்பதுவும்னு இருக்கு இல்லைங்களா? இதில் வந்து கொடுப்பதும்னு கொடுத்தாலுமே அதே அர்த்தம் தான். ஆனால் வந்து அளபெடுத்து வந்திருக்கு. அதாவது தூவும் ஊ வந்து கொடுப்பதும்னு முடிச்சிருக்கலாம், ஆனால் வந்து கொடுப்பது ஊம் அப்படின்றத சேர்த்துறதுனால இது வந்து அளபெடை தொடை அப்படின்றாங்க. கீழேயும் பாருங்க, எடுப்பது ஊம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அப்போது எடுப்பதும்னு கொடுத்திருந்தாலும் சரி, கொடுப்பதும்னு கொடுத்திருந்தாலும் சரி, ஒரே அர்த்தம் தான் வரும். செய்யுளுக்காக அந்த இடத்துல வந்து அளபெடுத்து வர்றதுனால இது வந்து அளபெடை தொடை அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து இரட்டை தொடை. ஓர் அடி முழுவதும் ஒரே சொல்லே வருவது. அதாவது நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஒரே வார்த்தையே திருப்பி திரும்பி வர்றது. இதில் பாருங்கள், வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. இது வந்து கடவுள் பாட்டு, அதாவது சிவன் பாட்டில் வரும். இதில் பாருங்கள், வாடின்ற சொல் வந்து திருப்பி ரிப்பீட்டடாக வந்திருக்கு. கீழே வந்து கோடின்ற சொல்லு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதனால் இது வந்து இரட்டை தொடை. அடுத்து அந்தாதி தொடை. அந்தாதி தொடைனா என்னென்னா, ஓர் அடியில் இறுதியில் உள்ள எழுத்தோ அசையோ சீரோ ஏதேனும் ஒன்று அடுத்த அடியில் முதலில் வரும்படி அமைவது அந்தாதி தொடை. நம்ம என்ன சொன்னோம் ஆல்ரெடி, அந்தாதி தொடைனா அந்தம் ஆதி, சரிங்களா? ஆதினா வந்து ஆரம்பம், அந்தம்னா இப்போ கடைசி, சரிங்களா? அந்தம்னா கடைசி, ஆதினா ஆரம்பம், சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது ஆதினா ஆரம்பம், அது வந்து ஸ்டார்டிங்கில் வர்றது. அந்தம்னா கடைசி. இதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம்பிள். இதில் எக்ஸாம்பிள் பாருங்கள். வசந்த கால நதிகளில் வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காணவன் மலர் கணைகள். இதுதான் வந்து இதுக்கான எக்ஸாம்பிள். இதில் பாருங்கள், நீரலைகள் நீங்கள் முடியுதுங்களா? இங்கே நீரலைகள்னு தொடங்குது. இங்கே நினைவலைகள்னு முடியுதுங்களா? இங்கே நினைவலைகள்னு தொடங்குது. இங்கே கனவலைகள்னு முடியுது, இங்கே கனவலைகள்னு தொடங்குது, சரிங்களா? இந்த மாதிரி வந்தால் அந்தாதி தொடை, சரிங்களா? கடைசியாக செந்தொடை. மேலே கூறிய எவ்வகை தொடையும் அமையாததால் அது செந்தொடை. அதாவது மேலே சொன்னோம் இல்லைங்களா, 7 வகையான தொடைகள். அந்த 7 தொடை வகைகள் எதுவுமே வரலைன்னா அது வந்து செந்தொடைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் பாருங்கள், பூத்த வேங்கை வியன்சினை ஏறி மயிலினம் ஆகவும் நாடன் நன்னூல் கொடிச்சி மணத்தகழ் தோணே. இந்த வரியில் பாருங்கள், நம்ம மேலே சொன்ன 7 தொடையிலுமே எந்த தொடையுமே இதில் மேட்ச் ஆகாது. அப்போது இது வந்து செந்தொடைன்னு வரும், சரிங்களா? இப்போது 8 தொடைக்கும் ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துடலாம். முதல்ல மோனை தொடை. மோனைனா வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது, சரிங்களா? மோ மூ இந்த ரைமிங்கில் வரும். அதை வச்சு மோனை தொடைனா முதல் எழுத்து ஒன்றி வருது அப்படின்னு வச்சுக்கலாம். எதுகை தொடைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. நம்மளுக்கு வந்து எதுகை மோனை தான் கன்ஃபியூஸ் ஆகும். எது வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது, எது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுன்றது தான் வந்து நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் ஒன்று நம்மளுக்கு வந்து மோனை வந்து முதல் எழுத்து மோ மூ இந்த ரைமிங்கில் வருது இல்லைங்களா, இது முதல் எழுத்து ஒன்றி வருவதுன்னு தெரிஞ்சாலே போதும். இன்னொன்று வந்து எதுகை வந்து இரண்டாம் எழுத்துன்னு ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும், சரிங்களா? அடுத்து வந்து ஏய்பு தொடை. ஏய்பு தொடைனா ரைமிங் வேர்டுன்னு சொன்னோம். ரைமிங் வேர்டு வந்துச்சுன்னா அது வந்து ஏய்பு தொடை. அடுத்து நாலாவது வந்து முரண் தொடை. முரண்னா வந்து முரண்பட்டு வருவது, அதாவது எதிர்ச்சொல்ல அமையறது, சரிங்களா? இரவுனா பகல், நன்மைனா தீமை, அந்த மாதிரி வருது இல்லைங்களா, அது வந்து முரண் தொடை. இதுலேயே வந்து முரண்னா வந்து அதுக்கு பொருள் என்னன்னு கேட்பாங்க, அது வந்து எதிர்ச்சொல் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அது வந்து சொல்லும் பொருளும் கூட கேட்கலாம், சரிங்களா? அடுத்து அளபடை தொடை. அளபடை தொடைனா நார்மலாக வர்ற வார்த்தை வந்து அளபெடுத்து வரும் இல்லைங்களா செய்யுள்ள, அது வந்து அளபடை தொடைன்னு வரும்.
அடுத்து இரட்டை தொடை. இரட்டை தொடைனா ஒரே வார்த்தை அந்த செய்யுளோட அடியில் நிறைய முறை வர்றது தான் வந்து இரட்டை தொடைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து ஏழாவது அந்தாதி தொடை. அந்தாதி தொடைனா அந்தம் ஆதி. சரிங்களா? ஆதினா ஆரம்பம், அந்தம்னா கடைசி. ஆதி முதல் அந்தம் வரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆதினா ஆரம்பம், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்தம்னா கடைசி வரைக்கும். சரிங்களா? இப்போது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, முதல் வரியில் கடைசி வார்த்தை வருது இல்லைங்களா, அந்த வார்த்தையே இரண்டாவது வரியில் முதல் வார்த்தையாக அமையும். சரிங்களா? அது வந்து அந்தாதி தொடை தான் வரும். சரிங்களா? அடுத்து கடைசியாக செந்தொடை. செந்தொடைனா என்னென்னா, முதல்ல சொன்ன 7 இருக்கு இல்லைங்களா, அந்த 7 தொடையில் எந்த தொடையுமே மேட்ச் ஆகலைன்னா அது வந்து செந்தொடையில் அமையும். சரிங்களா? இதுதான் வந்து தொடைக்கான 8 வகைகளை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கான வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி இந்த டாபிக் படிச்சதுக்கும் ரொம்ப வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் உங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசம் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.